வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவிலே ஒரு பாலியல் சைக்கோ ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். ஆனால் உண்மையிலேயே வழக்கமாக முக்கியமான செய்திகளைத்தான் நாங்கள் தருவது வழமை. ஆனால் இந்த செய்தியை கடந்து சென்றிருக்க முடியும். ஆனால் இதோடு சேர்த்து ஒரு மிக முக்கியமாக நீங்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு விடயம் இருந்தது. அதன் காரணமாகத்தான் இந்த செய்தியை இன்றைய தொகுப்பிலே சேர்த்திருக்கின்றோம். நேர்களே, என்ன அப்படி என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட சைக்கோ ஒரு சிறுவர் பாலியல் குற்றவாளி. கனடாவினுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கனடாவிலே சிறுவர் பாலியல் ஆவணங்களை பார்த்தல், சேமித்து வைத்திருத்தல் மற்றும் இன்டர்நெட்ல அப்லோட் செய்கிறது, இவை அனைத்துமே தண்டனைக்குரிய குற்றங்களாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முப்பத்தி எட்டு வயதான கிறிஸ்டோபர் குஸ்டாஃபன் எனப்படுகின்ற நபர்தான் டொரண்டோ காவல்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சாதாரணமான ஒரு கைது நடவடிக்கை என்கின்ற அடிப்படையிலே இந்த செய்தியை கடந்து சென்றிருக்க முடியும். ஆனால் இணையம் மற்றும் இலத்திரனியல் சாதனங்கள் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து அவர்களை காக்க வேண்டும் என்பது பெற்றோர் மற்றும் அவர்களுடைய பாதுகாவலர்களுடைய ஒரு அடிப்படை கடமையாகவும் பொறுப்பாகவும் தேவையாகவும் இருக்கின்றது. டொரண்டோ காவல்துறை இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்ற ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் நேர்களே, எந்த வயதினராக இருந்தாலும் குழந்தைகளுக்கு கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு டொரண்டோ காவல்துறை ஊக்குவிக்கிறது. அதாவது குழந்தைகள் மீதான இணையவழி பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான எந்த ஒரு புகாரையும் கனடாவின் தேசிய உதவி மையமான cyber tip dot C A C Y B E R T I P dot C A எனப்படுகின்ற இணையதளத்திலே நீங்கள் வழங்க முடியும். சொலிசிட்டர் ஜெனரல் அமைச்சகத்தின் மானியத்தின் மூலம் இந்த திட்டம் தற்போது சாத்தியமாக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த வகையிலான குற்றங்களிலே ஆர்வமுள்ளவர்கள் தங்களுக்கான சிகிச்சைகளை Centre for Addiction and Mental ஹெல்த்தின் மூலமாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இது சாதாரணமாக கனடா செய்திருக்கின்ற ஒரு விடயம். தவிர்த்து கனடிய பெற்றோர் ஒரு விடயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கனடா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்ன அப்படி என்றால், நாங்கள் பயன்படுத்துகிற சில இலத்திரனியல் பொருட்கள், முக்கியமாக பேபி மானிட்டர்ஸ் எனப்படுகின்ற கேமராக்கள், குழந்தைகளை மானிட்டர் பண்ணுவதற்காக ஒரு சில கேமராக்களை பயன்படுத்துவது வழமை. அது கனடா மட்டுமல்ல, தற்போது இந்தியா, இலங்கையிலும் கூட ஃபேமஸ் ஆயிட்டு வருது. ஆகவே இந்த வகையிலான கேமராக்கள், குறிப்பாக குறைந்த விலைகளிலே கிடைக்கின்ற சில வைஃபை கேமராக்கள், அதுவும் இணைய வழியிலே நீங்கள் லைவ்ல பார்க்கக்கூடிய மாதிரியாக ஐந்து டாலர்களுக்கு உள்ளே கூட கேமராக்கள் தற்போது அவைலபிளாக இருக்கின்றது. சீன சந்தையிலிருந்து வருகின்ற அந்த கேமராக்களை இலகுவாக ஹேக்கர்கள் ஊடுருவிவிட முடியும் என்பது இந்த இடத்திலே நாங்கள் அறியாத ஒரு விடயமாக, பலர் அறியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே மலிவான விலையில் கிடைக்கின்றது என்று சொல்லி அந்த கேமராக்களை பயன்படுத்துவதனூடாக குழந்தைகளினுடைய தனியுரிமை கேள்விக்குறிக்கு உள்ளாகிறது. எந்த ஒரு இலத்திரனியல் கஜெட் ஆனதும் இணையத்துடன் தொடர்புபடுத்தப்படுமாக இருந்தால் அது நிச்சயமாக ஹேக்கர்களால் ஊடுருவப்படக்கூடிய ஒரு டிவைஸாக மாறிவிடும். என்னதான் பாதுகாப்புகள் அதற்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அவை ஹேக் செய்யப்படலாம் என்கின்ற ஆபத்து எப்போதுமே இருக்கின்றது. அது தொலைபேசிகளாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரியான கேமராக்களாக இருக்கட்டும். ஆகவே மிக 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 அத்தியாவசியம் என்கின்ற நிலைமையை தவிர்த்து ஏனைய சந்தர்ப்பங்களிலே இந்த வகையிலான கேமராக்களை பயன்படுத்துவதை குறைப்பது குழந்தைகளினுடைய தனியுரிமையை காப்பாற்றும். குறிப்பாக குழந்தைகளின் ரூமில் குழந்தைகள் மட்டும் இருக்க போவதில்லை, பலரும் அதை பயன்படுத்துவார்கள், அடல்ட்ஸ் கூட பயன்படுத்துவார்கள். ஸோ அந்த கேமராக்கள் உங்களுடைய கேமராக்கள் தானே என்று சொல்லி நீங்கள் அசண்ட இனமாக இருக்க முடியும். ஆனால் அவற்றை உலகின் எந்த ஒரு மூலையிலிருந்து இன்னும் ஒரு நபரும் பார்த்து கொண்டிருக்கவும் வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கின்றது என்பதை எப்போதுமே கவனத்தில் கொள்ளுங்கள். அதாவது அந்த கேமராக்கள் என்பது கேட்டு நில்லாத ஜன்னல்கள் போல என்பதை எப்போதுமே கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் படுக்கை அறைகளிலே குழந்தைகளை மானிட்டர் பண்ணுவதற்காக கேமராக்களை வைக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த மாதிரியான காணொளி காட்சிகளை உள்ளடக்கியதாக டார்க் வெப்பிலே ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் லீக் ஆகி இருக்கின்றது. அது தொடர்பாக பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள், கைது செய்யப்படாமலும் பலர் இருக்கின்றார்கள். ஆகவே முடிந்தவரை உங்கள் குழந்தைகளின் தனி உரிமையையும் உங்களின் தனி உரிமையையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் இந்த வைஃபை கேமராக்களை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்தல் சிறப்பானதாக இருக்கும் நேர்களே. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேர்களே. எம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பினால் நீங்கள் இவற்றை உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல செய்திகளையும் கனடிய தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எம்முடைய கனடிய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருங்கள். கீழே இணைப்புகள் டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைவதற்கு உங்கள் கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி.